வின் டீசல் செய்த மோசமான செயல், தலைகுனிந்த ரசிகர்கள்! ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் திரைப்பட தொடரில் டொமினிக் டொரேடோவாக நடித்ததற்காக மிகவும் பிரபலமான வின் டீசல் தனது முன்னாள் உதவியாளரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஃபாஸ்ட் ஃபைவ் என்ற படத்தின் காட்சிகள் படமாக்கப்பட்ட போது தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார் அவரின் முன்னாள் உதவியாளர் ஆஷ்டா ஜோனாசன். தற்போது ஐம்பத்தாறு வயதாகும் நடிகர் வின் டீசல் ஹோட்டலில் ஷூட்டிங் நடந்தபோது உடல் ரீதியாக தன்னை தாக்கியதாகவும் வலுக்கட்டாயமாக தன்னை துன்புறுத்தியதாகவும் அவரை தள்ளிவிட்டு அலறி அடித்துக் கொண்டு அருகிலுள்ள குளியலறையை நோக்கி ஓடியதாகவும் அப்போது அவர் தனக்குத்தானே பாலியல் செயலில் ஈடுபட்டதாக அவரின் முன்னாள் உதவியாளர் ஆஷ்டா ஜோனாசன் வழக்கு தொடர்ந்து மனுவில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவம் நடந்த சில மணி நேரத்திற்குள் தன்னை காரணமின்றி உதவியாளர் பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டதாகவும் வழக்கு தொடர்ந்துள்ளார் ஜோனாசன். ஆனால் வின் டீசல் இதனை மறுத்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இச்சம்பவம் ஃபாஸ்ட் ஃபைவ் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது அட்லாண்டாவின் செயின்ட் ரெஜிஸ் ஹோட்டலில் பாலியல் துன்புறுத்தல் நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வின் டீசலின் வழக்கறிஞர் கூறுகையில், பாலியல் குற்றச்சாட்டு மட்டுமல்லாமல் பாலின பாகுபாடு, தவறான பணி நீக்கம், பழிவாங்கல் போன்ற குற்றச்சாட்டுகளும் இதில் அடங்கும் என்றும் இந்த கூற்றுகள் அனைத்தையும் வின் டீசல் மறுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஹாலிவுட் பெரும் நடிகர் வின் டீசல் மீது பாலியல் குற்றச்சாட்டு வந்திருப்பதால் அவரின் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.